வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். புரட்டி போடும் புரட்டாசி அப்படின்ற இடத்தை நோக்கி அடுத்ததாக ஐப்பசி மாதத்தில் நாம் அடியெடுத்து வைக்கிறோம். ஐப்பசி மாசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம், துலா மாதம். அந்த துலா மாதத்துல thula snanam செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எங்க செய்யணும் thula snanam? காவிரியில். ஏன் காவிரியில மற்ற மாசத்தை விட ஐப்பசி மாசத்துல ஸ்நானம் செய்யறது நல்லது? ஏன்னா இந்த ஐப்பசி மாசத்துல அந்த புனித நதியாக திகழ்கிற அந்த கங்காதேவி இருக்கால, அவ காவிரியில் கலந்திருப்பதாக ஒரு ஐதீகம், ஒரு புராணம், ஒரு கதை. கதையோ புராணமோ என்ன, அந்த ஐப்பசி மாசத்துல நாம அந்த காவிரியில நீராடுவதை நாம கண்டிப்பா செய்யறது நல்லது. ஐப்பசி மாசத்துல ஏதேனும் ஒரு நாளாவது நாம காவிரியில் நீராடணும். காவிரி தாயே, கங்கா தேவியே, உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் 3 முறை முங்கி எழுந்திருந்து அப்புறம் வழக்கம் போல குளிச்சிருங்க. கங்கா தேவியே உன் திருவடி சரணம்னு 3 தடவை சொல்லுங்க. காவிரி தாயே உன் திருவடி சரணம்னு 3 தடவை சொல்லுங்க. கங்கை காவிரியில இருந்துகிட்டு அப்படியே பார்த்து கிழக்கு பார்த்து 3 முறை 3 முறை சொல்லிவிட்டு நீங்கள் ஸ்நானம் குளியல் செய்துவிட்டு வாருங்கள். கங்கை காவிரி இரண்டும் கைகோர்த்து நம் பாவங்களை போக்குவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். ஐப்பசி மாசத்துல காவிரியில நீராடுவதை வருஷா வருஷமா ஒருத்தங்க யாரு ஒருத்தங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு இந்த பிறவியில மட்டும் இல்லை, 7 பிறவியில நாம் செய்த பாவங்கள் எல்லாமே காணாம போயிடும் அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் சொல்றாங்க. இந்த ஜென்மத்துல செய்த பாவம், போன ஜென்மத்துல செய்த பாவம், அதற்கு முந்தைய ஜென்மத்துல செய்த பாவம், இதெல்லாம் எனக்கு எப்படிங்க தெரியும்? போன ஜென்மத்துல நான் என்ன பாவம் செஞ்சேன்னே தெரியாதே. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இந்த ஜென்மத்துல நாம என்ன பாவம் செஞ்சிட்டு இருக்கோங்கிறதையே நாம உணர்றதே இல்லைங்க. நாம என்ன பாவம் செஞ்சிருக்கோம், இதெல்லாம் பாவ லிஸ்ட்ல தான் வருதா அப்படிங்கிறத தெரியாமலேயே, உணராமலேயே, புரியாமலேயே அல்லது புரிந்தும் புரியாமலேயே நாம தொடர்ந்து பாவங்கள் செய்துட்டு இருக்கோம். கண்ணால பாவம் செய்கிறோம், கையால பாவம் செய்கிறோம், வாய் வார்த்தையால பாவம் செய்கிறோம், பணத்தால, நம்பிக்கை இழப்புனால, துரோகத்தினால பாவங்கள் தொடர்ந்து நாம செய்துட்டு இருக்கிறோம். அப்ப போன ஜென்மத்துல ஏதோ ஒண்ணு செஞ்சிருப்போம்ல, அதற்கு முந்தைய ஜென்மத்துல ஏங்க போன ஜென்மத்திலேயும் நான் மனுஷ பிறவிதானா? நீங்க போன ஜென்மத்துல மனுஷனா இருந்தீங்களா, மாடா இருந்தீங்களா, நான் எறும்பா இருந்தனா, ஈயா இருந்தனா தெரியாது. ஆனால் பாவம் பாவம் தானே. நான் ஒரு எறும்பா பிறந்து ஒருத்தரை கடிச்சிருக்கேன்னு வைங்களேன், அதுவும் பாவம் தானே.
நான் ஒரு மனுஷனா இருந்து ஒரு எறும்பை நசுக்கி கொண்டு இருக்கேன்னா பாவம் தானே. அதனால 7 ஜென்ம பாவங்களை போக்கக்கூடிய வல்லமை மிக்கது தான் ஐப்பசியில் காவிரியில் நீராடுவது. ஐப்பசி மாசத்துல காவிரியில் நீராடினால் பித்ரு தோஷமே நீங்குது. நம்ம முன்னோர்களுக்கு நாம செய்ய தவறிய கடன்கள், பித்ரு கடன், அதுதான் நம்ம கடமையை செய்யாம இருந்தாக்க பித்ரு சாபமாக மாறுது. அந்த பித்ரு சாபம் தான் பித்ரு தோஷம் அப்படின்னு மாறுது. இந்த பித்ரு சாபத்திலிருந்தும் பித்ரு தோஷத்திலிருந்தும் நீங்கி பித்ருக்களுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்று புண்ணிய நதிகள், புனித நதிகள் அப்படின்னு கொண்டாடப்படுகிற அந்த காவிரியில் நீராடினால் நமக்கு வம்சம் தழைக்கும். போன ஜெனரேஷன்ல நான் பிறந்தேன், இந்த ஜெனரேஷன்ல எனக்கு அடுத்தாப்புல பையன் இல்லைங்களே, வாரிசு இல்லையே, எங்க வம்சம் டக்குன்னு தடப்பட்டு போயிடுதே அப்படின்னு எல்லாம் சொல்றோம் இல்லையா? கோடி கோடியா காசு இருக்கும், ஆனா அவனுக்கு குழந்தை இருக்காது. கோடி கோடியா காசு இருக்கும், அவனுக்கு வம்ச விருத்தி அப்படின்னு சொல்லப்படுகிற 1000 காலத்து பயிர்னு சொல்லப்படுகிற அந்த திருமணம்ங்கிற பந்தமே நடக்காது. லைஃப் பார்ட்னருங்கிறவளே இருக்க மாட்டாங்க. லைஃப் பார்ட்னரே இல்லாத ஒரு லைஃப் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆகவே காவிரியில் நீராடுவது மகா புண்ணியம். ஐப்பசி மாசத்துல என்னைக்காவது ஒரு நாள் குடும்பத்தோட போய் காவிரியில் நீராடு. எங்கெங்க நீராடணும்? காவிரியில எங்க வேணாலும் நீராடலாங்க. பவானி குடுதுறையில நீராடலாம், ஓசூர்ல காவிரி வருது அங்க நீராடலாம், எங்க இருந்து வேணாலும் நீராடலாம். திருச்சியில காவிரியில் நீராடலாம், கரூர்ல அமராவதி ஆறா வருது அங்க நீராடலாம். ஏன் திருவையாறு தியாகராஜ சுவாமி கோவில்ல ஐயாரப்பர் கோவில் கிட்ட இருக்கே காவிரி, அங்க நீராடலாம். கும்பகோணத்துல நீராடலாம். இதெல்லாம் தாண்டி மாயவரத்துல துலாஸ்நான கட்டம்னே இருக்கு, துலாஸ்நான கட்டம்னே இருக்கு, அங்கேயும் போய் நீராடலாம். எங்க நீராடினாலும் புண்ணியம் புண்ணியம் தான். அதனால காவிரியில் ஐப்பசி மாதத்தில் குடும்பத்துடன் சென்று நீராடுங்கள். மனைவி இருக்காங்கன்னா மனைவியோட சென்று நீராடணும். ஹோட்டலுக்கு போறோம், சினிமாவுக்கு போறோம், குடும்பத்தோட போறோம் இல்லையா? அதுபோல கடவுள் வழிபாட்டுக்கு குடும்பத்துடன் செல்ல வேண்டும். புனித நதியில் நீராடுவதற்கு குடும்பத்துடன் செல்ல வேண்டும். குடும்பத்துடன் செல்லாமல் நாம தனியா போய் குளியல் செய்தால் அது பலன் தராது. அதை தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. ஐப்பசியில் காவிரியில் நீராடுவோம். நம் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பாவங்களையும் போக்க வல்லது காவிரியில் நீராடுவது மகா புண்ணியம். 7 ஜென்ம பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலையை தரும் என்பது சத்தியம்.